பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே தங்களில் யார் பெரியவர் என சர்ச்சை எழுந்தது. இவர்களின் சர்ச்சையால் உலக உயிர்கள் பாதிப்படையுமே என அச்சம் கொண்டு அனைவரும் சிவனை தஞ்சம் புகுந்தனர். சிவன் பிரம்மாண்ட நெருப்புத் தூணாய் தோன்றினார். அதன் பிரம்மாண்டம் அனைவரையும் அயர வைத்தது. நெருப்புத் தூணின் திருவடியையோ திருமுடியையோ முதலில் யார் காண்கிறார்களோ அவரே பெரியவர் என முடிவானது. பிரம்மா அன்னப்பறவையாக மாறி ஜோதியின் உச்சியையும், விஷ்ணு பகவான் பன்றியாக மாறி ஜோதியின் அடியையும் தேடினர். ஆனால் இருவராலும் ஜோதியின் எல்லையை காண முடியவில்லை. அப்போதுதான் இருவரும் உணர்ந்தனர், சிவபெருமான் ஒரு எல்லையற்ற சக்தி என்றும் அவரை நம்மால் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது என்றும். அந்த எல்லையற்ற ஜோதி அக்னியே திருவண்ணாமலையாக மாறியது. அன்னுதல் என்றால் நெருங்குதல், அண்ணா என்றால் நெருங்க முடியாது. திருமால் வராக ரூபம் எடுத்து அவரது அடியையும், பிரம்மா அன்னமாக மாறி அவரது முடியையும் காண முயன்றும் முடியாத நெருப்பு மலை என்பதால் அவர் அண்ணாமலை என பெயர் பெற்றார்.